வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடை ரிசல்ட் குறித்தான ஒரு முக்கியமான தகவலை தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி இந்த ரேஷன் கடை ரிசல்ட்டு எப்பொழுது வரும் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஸோ அந்த ரிசல்ட்டானது வந்து பார்த்திங்கன்னா தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கடை ரிசல்ட்டானது மாவட்ட வாரியாக வந்து வெளியிடப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரேஷன் கடை ரிசல்ட்டை பொறுத்தளவுக்கு மிகவுமே ரொம்ப தாமதம் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதங்களுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்லேயே இருந்தாச்சு. ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு டிலே ஆனதே கிடையாது. ஸோ அல் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூலாம் முடிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த ரிசல்ட்டு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஓரிரு வாரங்களுக்குள்ளேயே உங்களுக்கு பணி நியமனது வந்து போட்டுருவாங்க. ஸோ இப்போ என்ன முக்கியமான அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ரேஷன் கடை ரிசல்ட்டை பொறுத்தளவுக்கு ஸோ சில மாவட்டங்களில் கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா பணியாளர்கள் தேவைப்படுறதுனால ஸோ ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா சற்று தாமதமாக ஆகிடுச்சு. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈவினிங், அதாவது திங்கள் ஈவினிங்குக்குள்ளே இந்த ரிசல்ட் அனைத்து அனைத்து மாவட்டங்களுக்கும் வராதுங்க. ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும், அதாவது ஆல்ரெடி போன டைம் எப்படி இந்த ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணாங்களோ, ஸோ நாலு மாவட்டத்துக்கு ரெண்டு மாவட்டத்துக்கு சேம் அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிசல்ட்டை மீண்டும் வந்து விட போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட அனைத்து வேலைகளும் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது அப்டேட் வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கும். இந்த ரிசல்ட் எப்படி பார்க்குறதுன்றது, ஸோ இந்த ரிசல்ட்டை வந்த உடனே நம்மளே வந்து பார்த்திங்கன்னா போடுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இணைந்துருங்க. நன்றி, வணக்கம், thank you.